என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க திமுக கூட்டணிக்கு இணையா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஸ்ட்ராங்கா இருக்கும். வரக்கூடிய இப்போ நீங்க வந்து அதிமுக பாஜக இல்லாம வேற எந்த கட்சி வேணும் உங்களுக்கு?
ரெண்டு கட்சி தானே இருக்கீங்க, அதிமுக பாஜக.
நீங்க திமுகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய கட்சி திமுகல என்ன இருக்கு
விடுதலை சிறுத்தை இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க.
சார்? விடுதலை சிறுத்தையும் காங்கிரஸ் அவ்வளவு பெரிய கட்சி இல்லை சார். நீங்க களத்துல போய் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸ்ல, இன்னைக்கு நம்ம தமிழகத்துல 68,000 பூத்து இருக்கு. காங்கிரஸ்ல 68 பேர் கூட இல்ல.
கூட்டணி வந்து வலுவா இல்லாதனால தானே சீமானையும் விஜயும் கூப்பிடுறீங்க என்டிஏக்குள்ள.
நீங்க விருப்பம் இருந்தா வாங்க. உங்க சார் ஓப்பனா கூப்பிடுறாருன்னா நீங்க நாங்க வந்து ஒரு இலக்கு எங்களுக்கு வேணும் சார்.
நயினார் நாகேந்திரன் ஓப்பனா கூப்பிடுறாருங்களே சார்.
அதாவது தமிழகத்தை வந்து
சரி, அப்போ வலிமையா இல்ல கூட்டணி, வலிமையா இல்ல. அப்போ
இந்த சின்ன சின்ன உதிரி கட்சிகள் சீமான், விஜய் எல்லாரும் நாங்க சேர்ப்போம். சேர்த்து நாங்க சார், நாங்க ஆமா உதிரி கட்சி தான் சார்.
சீமான் விஜய்லாம் உதிரி கட்சி.
சார் நாங்க பிஜேபி இங்க இவங்கெல்லாம் வந்து இங்க தமிழ்நாட்டுல இருக்காங்க சார், ஒரு தெருவுல இருக்கிறாங்க.
உதிரி கட்சிக்காக பாஜக காத்துக்கிட்டு இருக்கு.
நாங்க தேசத்துல இருக்கோம்.
சரி, என்டிஏக்குள்ள வேற எந்த கட்சியுமே வர விரும்பல, அதிமுகவே இடியை வச்சுதான் இழுத்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அது அரசியல் தானே.
ஓராண்டுக்கு முன்னாடி அதிமுக எப்படி சார் உங்க கூட வந்தாங்க? போன வாரம் வரைக்கும் 6 மாசம் இருக்குன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமியை எப்படி வந்தாரு?
நான் என்ன சொல்றேன்னா, பேச்சுரிமை இருக்கு, எதை வேணாலும் பேசலாம். கலைஞர் கருணாநிதி அவர்களும் அவர் ஸ்டாலின் குடும்பம் அவங்களும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, தமிழ்நாடு எங்க நாடு, உங்களை எப்படி நீங்க வரவிடாமக்கலாம்? ஒரு தேசத்தினுடைய பிரதமரை கோகட்டுன்னு எப்படி நீங்க பேசலாம் சார்? ஒரு தேச பிரதமர் எங்க நாடு சார், இது பாரத தேசம் சார், இது இந்தியா சார்.
பிரதமர் அப்படிலாம் எதுவும் விமர்சிக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டத்திட்டங்கள் இருக்கா?
தவறு. பிரதமரை வந்து நீங்க இங்க பாருங்க, நீங்க இப்படி படுத்துட்டு தூக்குற மாதிரி சார்.
இல்ல, பிரதமர் தானே, அதிபர் இல்லல்ல. வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தாஸ் பாண்டியன் அவர்கள். வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க தம்பி?
நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேண்ணா.
ரைட். வீட்டில்
நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இபிஎஸ் அவர்கள் தான் முதல்வராக உட்காருவாருன்னு சொல்லியிருக்காரு. இபிஎஸ் தான் முதல்வர்ன்றதை ஏத்துக்கிறீங்களா பாஜக?
இவங்க தலைவர்கள் சொல்லிட்டாங்கல்ல, நாங்க தொண்டர்கள் ஏற்று தானே ஆகணும்.
சரி சரி.
அதுல என்ன கான்ட்ரவர்சி?
ம்
தலைவர்கள் சொல்லும்போது அவங்க கூட பயணம் பண்றதா தொண்டர்களுடைய வேலை.
ம் இல்லை, கூட்டணி ஆட்சி கூட்டாட்சின்ற ஒரு சில சிக்கல்கள்லாம் இருந்தது இல்லை.
இல்லை, அதெல்லாம் பேசுறாங்கல்ல. இப்போ அன்னைக்கு மிஸ்ஜாஜி வந்தாங்க, வந்துட்டு எல்லாரையும் உட்கார வச்சு வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு நண்பர்களாக இருந்து நம்மளாம் ஒன்றா பயணிப்போம், நமக்கு வீழ்த்துவது இலக்கு ஒன்று தான், திமுகவை வீழ்த்துவது.
ம் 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 சரி.
இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒன்று கூடி பேசும்போது நம்ம தொண்டர்கள் பின்னாடி போக வேண்டியதுதானே.
ம்
அதுல ஒன்றும் தவறு இல்லையே.
இல்ல, அமித்ஷா வந்தப்பவும் சொல்லியிருந்தாரு கூட்டணி ஆட்சி அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாரு. ஆனா இபிஎஸ் அதை மறுத்து கூட்டணி ஆட்சிலாம் இல்ல, கூட்டணி ஆட்சி தானே தவிர கூட்டு ஆட்சியில பங்குலாம் இல்லை அப்படின்ற மாதிரி தெளிவா சொல்லியிருந்தாரு.
அதாவது கூட்டணி ஆட்சி தான், அதைத்தான் பேசியிருக்காங்க.
ம். ம்.
கூட்டாட்சி இல்லை.
கூட்டாட்சி இல்லை, பாஜகவும் அதை ஒத்துக்கிறீங்க.
அதாவது வந்து கூட்டணி ஆட்சி, அவங்க என்ன சொன்னாங்களோ அது பிரகாரம் தான் நம்ம போவோம்.
ம். ம். ம்.
இப்போ நான் தனியாக ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல.
சரி.
எங்களுக்கு வந்து அதிகாரமும் ஆட்சியில் பங்குன்னு நாங்கள் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
பெரியவங்க எங்களுடைய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் கோஆர்டினேட் பண்ணி அவங்க பின்னாடி பயணம் பண்ணி கட்சி என்ன சொல்கிறோம் அதுக்கு நாங்கள் உழைப்போம்.
ம். இபிஎஸ் அவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் பல பனிப்போர்லாம் போனதை நம்ம பார்த்துருக்கோம். அதனால தான் இபிஎஸ்ஆல தான் அண்ணாமலையை மாற்றிட்டாங்கன்னெலாம் பல பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ நயினா நாகேந்திரனை போட்டிருக்காங்க. தென் மாவட்டங்களில் பல சிக்கல்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நயினா நாகேந்திரனோட இந்த 5 நாள் செயல்பாடுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து ஒரு தலைவர் மாற்றுவது அப்படி என்பது இந்த கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய தலைமை.
சரி.
அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு தலைவர்களுடைய ஒரு கூட்டாக பேசி கட்சி தலைவரை தேர்ந்தெடுப்பது அது அவங்களுடைய பொறுப்பு.
ம். புரியுது.
இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பெரிய ஒரு லெவலில் வந்து தேசிய லெவலில் ஒரு போஸ்டிங் கொடுக்கலாம்.
ம்.
அவரை இல்லைன்னா நமக்கு சவுத் இந்தியாவில் ஒரு இன்சார்ஜாக போட்டு பெரிய லீடர் ஆக்கலாம். அந்த மாதிரி
ஆனால் அப்படிலாம் ஒன்றும் பெருசாக தெரியலையே, இது பொதுக்குழு உறுப்பினராக போட்டிருக்காங்க.
ஆமாம், அது இனிமே தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க பெரிய தலைவர்கள். அவருக்கு என்ன கொடுக்கணுமோ அவருடைய தகுதி பெரிய தகுதி, அவர் ஒரு நல்ல தலைவர்.
ம். ம்.
அவர் இருக்கத்தட்டியும் தமிழகத்தில் நல்ல வேலை செஞ்சு பாரதிய ஜனதா கட்சிக்கு பல தொண்டர்களை வர வச்சாரு.
ம்.
இன்னைக்கும் அவருக்கு நல்ல மவுஸ் இருக்கு, நல்ல மாஸ் இருக்கு.
ம்.
அதையும் நாகேந்திரன் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள் அது நல்லபடியாக தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நயினார் நாகேந்திரனும் தமிழகத்தில் ஒரு நல்ல சாஃப்டான தலைவர் தான்.
ம். ம்.
அவரை பற்றி எந்த குறையும் இல்லை. நம்ம இனி பயணிக்க ஒரு நம்மளுடைய வழிபாடு, நம்மளுடைய பயணிக்கும் பாதை தான், அதை வச்சு தான் கூட்டம்.
ம். ம். 5 நாள் தான் வந்து தலைவர் பொறுப்பேற்று அதுக்குள்ளே வந்து தன்னுடைய நிர்வாகிகளை கண்டிச்சிருக்காரு. ஒரு சில இடத்துல இந்த இந்த மாதிரி நம்மளோட பாஜக நிர்வாகிகள் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சிருக்காரு. இந்த கண்டிப்பெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தலைவர் வந்தால் கண்டிக்க வேண்டிய கடமை இருக்குல்ல.
சரி.
தவறு பண்ணி கட்சியை தவறாக இழுத்து கொண்டு செல்லக்கூடாதுல்ல.
ம்.
அதே மாதிரி தொண்டர்களும் நடந்துப்பாங்க, தலைவர்களும் நடந்துப்பாங்க.
ம். அண்ணாமலைக்கு சரியான ஆப்ஷன் தான் நீங்கள் நயினா நாகேந்திரன், சரியான மாற்று ஆப்ஷன் தான் நினைக்கிறீங்களா? இல்லை வானதி சீனிவாசன் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்கல்ல.
அதாவது வந்து நம்ம அப்படி சொல்ல முடியாது.
ம்.
அதாவது வந்து மேலிடம் வந்து இதை தீர்மானிச்சிருக்கு.
சரி.
ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், தலைவனை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அவங்க தீர்மானிச்சிருக்காங்க.
ம்.
அவங்க தீர்மானித்து தலைவரை தேர்ந்தெடுத்த பிறகு நம்ம வந்து அது அவங்க கூட தான் பயணிக்கணுமோ தவிர அவர்களை குறை சொல்வது நம்ம வேலை இல்லை.
சரி. ம்.
அவர்கள் 1000 குறைகள் இருந்தாலும் அவங்க தலைவர் லெவலுக்கு வரும்போது அவங்க திருத்திப்பாங்க, இந்த கட்சியை வழி நடத்துவாங்க.
ம். புரியுது.
அதோட நாங்களும் பயணம் பண்ணோம்.
புரியுது. அண்ணாமலை இல்லைன்னா பாஜக நோட்டாவுக்கு கீழே மீண்டும் போயிடும்னு சொல்லிட்டு பலரும் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே பலர் சொல்றாங்க. நோட்டாவுக்கு கீழே போயிடும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படி அது தவறான வாதம்.
ம்.
அண்ணாமலை தலைவர் இருக்கிறார், நீங்க ஏன் இல்லைன்னு பாக்குறீங்க?
சரி. இல்ல மாற்றப்பட்டார்ல.
இன்னைக்கு இல்லை மாற்றினா கூட தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலை கூடயே பயணம் செய்கிறார்.
ம்.
அவர் அண்ணாமலையை வந்து வேற்று மனிதனாகோ இல்லைன்னா நீங்க முன்னாள் தலைவராகோ அவர் எடுத்துக்கல.
சரி. ம்.
அவரோட பயணம் பண்ணி நம்ம இந்த கட்சியை நல்லா வழி நடத்தணும்னு நினைக்கிறார்.
ம்.
போகிற இடமெல்லாம் அண்ணாமலை அவர்களை பற்றி நல்லா பேசுறாங்களே, அவர் ஒன்றும் தவறாக எந்த வார்த்தையும் சொல்லல.
ம். இல்ல பிஜேபி தொண்டர்கள் எல்லாம் இதை ஏத்துட்டாங்கன்னு சொல்றீங்களா?
இல்லை, பிஜேபி தொண்டர்கள் மனநிலை வேற இல்லை.
ம். இப்போ தொண்டர்கள் ஏத்துக்கல அப்போ.
அவங்க ஒரு இல்லை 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 தொண்டர்கள் ஏற்றுத்தானே ஆகணும்.
ம்.
தலைவரை மேலிடம் போடும்போது தொண்டர்களை ஏற்று தான் ஆகணும். தொண்டர்கள் கொடி பிடிச்சா கூட தலைவரை மாற்ற மாட்டாங்கல்ல.
ம்.
உங்களுக்கு அப்படி ஒரு கட்சி இல்லைல்ல, பாரதிய ஜனதா கட்சி தேசத்தை ஆளக்கூடிய கட்சி இல்லையா?
ம். ம்.
அவங்க டிசைட் பண்றதை நம்ம அதை நோக்கி பயணம் பண்ணணும், கரெக்டாக பயணம் பண்ணணும்.
சரி. சரி.
அதனால தொண்டர்கள் விருப்பமும் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
சில விருப்பங்களை தெரிஞ்சு அலசி ஆராய்ந்து சில தலைவர்களை எங்கெங்க நம்ம கொண்டு போகணும், எங்கெங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாரையுமே கைவிடலை, எல்லாவற்றையும் நன்றாக கொண்டு போறாங்க.
ம். புரியுது. முக்குலத்தோர் சமூக வாக்கை வந்து குறி வச்சு தான் நயினார் நாகேந்திரனை ஒரு தலைவராக போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோசியல் இன்ஜினியரிங்கை வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து பண்ணுதுன்னு சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இப்போ முக்குலத்தோர் ஓட்டு என்பது ஓபிஎஸும் நமக்கு பாரதிய ஜனதா கூட்டணியில தான் இருக்காங்க,
ம்.
தினகரனும் அதில் தான் இருக்காங்க.
இப்பயும் இருக்காங்களா?
இருக்காங்க, நமக்கு சப்போர்ட்டிவா தானே இருக்காங்க, சப்போர்ட்டிவா இருக்காங்க.
ம். கூட்டணியில் இல்லை, சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
வர நேரத்தில் கூட்டணிக்கு வருவாங்க, அவங்களுடைய ஆப்ஷன்லாம் வச்சு தானே வருவாங்க.
ம். ம்.
சசிகலா அம்மா அவர்களும் இந்த கூட்டணியில தான் இருக்காங்க.
சரி.
இப்போ இவங்க இந்த முக்குலத்தோர எல்லா ஓட்டுகளையும் கவர் பண்ணி கொண்டு வருவாங்க.
ம்.
இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து முக்குலத்தோர் ஓட்டுகளை வைத்து அவர்களை போடவில்லை.
ம்.
எங்க கட்சிக்கு ஒரு தலைவர் வேணும், ஒரு சமாதானமாக, ஒரு நேர்மையாக, ஒரு சாஃப்டா போற தலைவர் வேணும், எல்லாத்தையும் அரவணைச்சி அரசியல் செய்த தலைவர் வேணும் அப்படின்னு தான் கொண்டு வந்திருக்காங்க.
ம். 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 புரியுது.
அது ஒன்றும் முக்குலத்தோர் ஓட்டை நம்பி இல்லை, தமிழகத்துக்கு ஒரு தலைவர் தான் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அவர் எல்லாத்தையும் அரவணைக்கக்கூடிய தலைவர்.
ம்.
ஒரு சாதி ரீதியாக அவர் போக மாட்டார், அவர் எல்லாவற்றையும் அரவணைப்பார்.
ம்.
தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமூகம் இருக்கு, அதுக்கப்புறம் முக்குலத்தோர் இருக்காங்க, அதுக்கப்புறம் நாடார் சமூகம் இருக்கு. இந்த மாதிரி சமூகம் எல்லா சமூகத்தையும் ஒற்றுமையாக கொண்டு போகக்கூடிய தலைவர் தான் நயினார் நாகேந்திரன்.
ம். என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க திமுக கூட்டணிக்கு இணையா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஸ்ட்ராங்கா இருக்கும். வரக்கூடிய
2 கட்சி தானே இருக்கீங்க, அதிமுக, பாஜக.
இப்போ நீங்க வந்து அதிமுக பாஜக இல்லாம வேற எந்த கட்சி வேணும் உங்களுக்கு?
ம்.
இப்போ நீங்க திமுகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய கட்சி திமுகல என்ன இருக்கு
விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க.
சார்? விடுதலை சிறுத்தையும் காங்கிரஸ் அவ்வளவு பெரிய கட்சி இல்லை சார்.
சரி.
நீங்க களத்துல போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸ்ல இன்னைக்கு நம்ம தமிழகத்துல 68,000 பூத்து இருக்கு. காங்கிரஸ்ல 68 பேர் கூட இல்லை.
ஓ!
நீங்க அதெல்லாம் அந்த காங்கிரஸ்ல அந்த உறுப்பினர்கள்லாம் நீங்க போய் பாருங்க, ஒவ்வொருத்தரும் எப்படி வேலை செய்யறாங்க. அது ஒரு கூட்டம் மட்டும்தான் இருக்கு.
ம்.
அந்த கூட்டம் காங்கிரஸ்ல இருக்கு. இப்போ விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து தென் மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தை என்ன பவரா இருக்கு உங்களுக்கு?
ம்.
திருச்சிக்கு இந்த சைடு வட மாவட்டங்கள்ல சென்னை வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள்.
ம்.
நீங்க அது ஒரு பெரிய கட்சி இல்லை. பெரிய கட்சினா வந்து எப்படி இருக்கணும்னா, நான் இந்த கட்சியில இருக்கிறேன், இந்த கட்சி தனிமையா நிக்குது, ஒரு சட்டமன்ற தேர்தலில் நான் ஒரு 10 சட்டமன்றம், 2 சட்டமன்றம், 5 சட்டமன்றம் வெற்றி பெறுகிறேன் அப்படின்னா தான் இது தனிப்பெரும் கட்சி.
சரி.
அப்படி தனியா நின்று யாரும் வின் பண்ண முடியாது.
ம். கூட்டணி வந்து வலுவா இல்லாதனால தானே சீமானையும் விஜயும் கூப்பிடுறீங்க என்டிஏக்குள்ள?
நீங்க விருப்பம் இருந்தா வாங்க.
நயினார் நாகேந்திரன் ஓப்பனா கூப்பிடுறாருங்களே சார்.
உங்க சார் ஓப்பனா கூப்பிடுறாருன்னா நாங்க வந்து ஒரு இலக்கு எங்களுக்கு வேணும் சார்.
சரி.
அதாவது தமிழகத்தை வந்து இல்லை அப்படி இல்லை, வலிமையை ஆக்குவதற்கு நாங்க கூப்பிடுவோம், வலிமையாக இருக்கிறோம்.
அப்போ வலிமையா இல்ல. கூட்டணி வலிமையா இல்ல அப்போ. ம். ம்.
இப்போ நீங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு இலக்கு என்ன, திமுகவை வந்து நாங்க தோற்கடிக்கணும், இதுதான் எங்களுடைய இலக்கு.
சரி.
நாங்க ஆட்சியை பிடிக்கணும்.
ம்.
எங்களோட வரக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள்லாம் நாங்க கூட்டணி சேர்ப்போம்.
ம்.
ராமதாஸ் அவர்களை சேர்ப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த சைடு கிருஷ்ணசாமி இருக்கார், அவரை சேர்ப்போம்.
ம்.
ஜான் பாண்டியன் கட்சி அது கூட்டணியில இருக்கு, ஓகேவா?
ம்.
இந்த சின்ன சின்ன உதிரி கட்சிகள் சீமான், விஜய் எல்லாரும் நாங்க சேர்ப்போம். சேர்த்து நாங்க சார் நாங்க ஆமா உதிரி கட்சி தான் சார்.
சீமான் விஜய்லாம் உதிரி கட்சி. ம்.
சார் நாங்க பிஜேபி இங்க இவங்கெல்லாம் வந்து இங்க இங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க சார், ஒரு தெருவில் இருக்கிறாங்க.
உதிரி கட்சிக்காக பாஜக காத்துக்கிட்டு இருக்கு. ம். சரி.
நாங்க தேசத்துல இருக்கிறோம்.
சரி.
எங்களுடைய தேசிய கட்சி.
ம்.
நாங்க எல்லா மாநிலத்திலையும் ஆட்சியை பிடிச்சிருக்கோம். நீங்க இந்தியா மேப்பை பார்த்தீங்கன்னா எல்லாமே காவி கலர், கொஞ்சம் தான் இடம் இருக்கு. அதை ரெப்பிடுவோம் அந்த வரக்கூடிய 26ல.
ம்.
ஓகேவா?
ம்.
நாங்க வந்து நல்லாட்சி கொடுக்கணும்னு ஒரு
சார் 26லயுமே அதிமுக தான் முதலமைச்சர் நீங்க சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் எப்படி சார் நிரப்புவீங்க அதை?
சார் நாங்க இல்லாம எப்படி சார்? நாங்களும் அதோட தானே இருக்கிறோம். எங்களோட இருக்கிறதுனால அது நாங்களும் ஒண்ணு தானே.
சரி.
அதிமுகவும் நாங்களும் ஒண்ணு தானே. எங்களோட வந்துட்டாங்கல்ல, சகோதரர்களாம் வந்திருக்காங்க.
சரி.
நாங்க நீங்க சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி நாங்க இல்லை, நாங்க தான் நீங்க தான், நாங்க தான் நீங்க தான் சண்டை போட முடியாது.
ம்.
எங்க நாங்க ரெண்டு பேரும் சகோதரர்களாக போய் இந்த 26 சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம்.
ம்.
ஆமா, அதுல ஒரு தவறு இல்லையே.
நீங்க சொன்னது போல கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்லிட்டாரு, கூட்டணியில ஆட்சியில பங்கு தருவரோடு தான் கூட்டணி, நான் யாரையும் முதல்வர் ஆக்குறதுக்கு வரலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. எப்படி பாக்குறீங்க?
அது எதற்காக சொன்னாரு?
ம்.
நான் என்ன சொல்றேன், கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஒரு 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 சமூகத்தை சார்ந்து அந்த கட்சி ஆரம்பிச்சு வந்தவர்.
சரி.
அந்த சமூகத்துக்கு வந்து நீங்க தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சமூகம் தான் அது.
ம்.
அந்த சமூகம் ஃபர்ஸ்ட் அவரை ஏற்றுக்கணும், நம்பர் 1. அந்த சமூகத்துக்காக ஒரு செங்கல் எடுத்து வச்சிருக்கிறாரு.
ம்.
அதை நம்ம அவரை வந்து பெருமையாக தான் இருக்கணும்.
ம்.
அந்த சமூகத்தில் 2-3 பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. ஜான் பாண்டியன் இருக்காரு, பசுபதி பாண்டியன் இருக்காரு, அதுக்கப்புறம் கிருஷ்ணசாமி இருக்காரு.
ம். ம். ம்.
நீங்க உங்களை யாரையுமே நாங்கள் குறை சொல்லலை. நீங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு செங்கலை இந்த சமூகத்துக்காக கஷ்டப்பட்டு எடுத்து வச்சிருக்கீங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு பேட்டியை வந்து நீங்க கொடுக்கும்போது இந்த மாற்று சமூகங்களும் நம்ம சமூகத்துக்கும் சண்டை இழுத்து விட்டுறாதீங்கிற. இது வந்து அரசியல் சார்.
கூட்டணியில ஆட்சி பங்கு கேட்டாங்க. அதுல என்ன உங்களுக்கு வரப்போகுது?
ஆட்சி பங்கு நீங்க வந்து கேட்கும்போது ஆட்சி பங்கு கேட்கணும்.
ம்.
நாங்க யாரையும் முதலமைச்சராக நாங்க வந்து வர்றதை விரும்பல அப்படின்னு சொன்னா அது ஒரு தப்பான கருத்து எனக்கு தெரிஞ்சு. அந்த பேட்டி இப்போ கொடுத்தது.
ம்.
நீங்க முன்னாடி ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது, கலைஞர் அவர்கள் இருக்கும்போது, ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது, ஓபிஎஸ் இருக்கும்போது, இபிஎஸ் இருக்கும்போது அப்படி ஒரு வார்த்தையை சொல்லலையே.
ம்.
இந்த ஆட்சியில பங்கு வேணும், நாங்க யாரையும் முதல்வர் ஆக்குறதுக்கு நாங்க விரும்பலன்னு அப்படி சொல்லலையே.
புரியுது.
இப்ப சொல்றதுக்கு என்ன காரணம்? நீங்க ஒரு சமூகத்தை பிளவுபடுத்தாதீங்க.
ம்.
அந்த வார்த்தையை சொன்னா அது வந்து பிளவுபடுத்துகிற ஒரு வார்த்தை, அது வந்து தவறான வார்த்தை.
ம்.
நீங்க வந்து ஆட்சியில பங்கு கேளுங்க, அது உங்க உரிமை, நான் அதை தடுக்கல.
சரி.
சமூகத்துக்குள்ள சண்டை இழுத்து விடாதீங்கிறேன். நீங்களாம் உங்களை பெரிய தலைவராக நாங்க நினைக்கிறோம்.
ம்.
இப்ப பாருங்க, இவர் ஜான் பாண்டியன் இருக்காரு, கிட்டத்தட்ட 44 ஆண்டுகளாக இந்த சமூகத்தை வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
பசுபதி பாண்டியன் போராடிக்கிட்டு இருந்தாரு. கிருஷ்ணசாமி ஒரு தலைவராக இருக்காங்க, ஓகேவா? அதனால உங்களை நாங்க வந்து எந்த குறையும் நாங்க சொல்லலை.
புரியுது.
நியாயமா, நீதியா, நேர்மையா, சாதி சமூகத்துக்கு சண்டை இல்லாமல் நீங்க கட்சி நடத்துங்க.
புரியுது. என்டிஏக்குள்ள வேற எந்த கட்சியுமே வர விரும்பல. அதிமுகவே இடியை வச்சு தான் இழுத்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சொல்றவங்க 1000 சொல்லுவாங்க, அது அரசியல் தானே.
இப்போ ஓராண்டுக்கு முன்னாடி அதிமுக எப்படி சார் உங்க கூட வந்தாங்க? போன வாரம் வரைக்கும் 6 மாசம் இருக்குன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமியை எப்படி வந்தாரு?
நான் என்ன சொல்றேன்னா, பேச்சுரிமை இருக்கு, எதை வேணாலும் பேசலாம்.
ம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அது ஒரு பெரிய கட்சி தமிழகத்துல.
சரி.
நாங்க விரும்புறோம், விரும்பி கூட்டணி போறோம், அவங்களும் விரும்பி நாங்க கூட்டணிக்கு வராங்க.
ம்.
ஈடியில போய் நாங்க யாரை அரெஸ்ட் பண்ணிட்டோம், எத்தனை கோடி அரெஸ்ட் பண்ண வச்சுட்டோம், யாரை வந்து நாங்க வந்து ஜெயில தூக்கி போட்டுட்டோம், சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். ம்.
தப்பு பண்ணவங்க திமுக செந்தில் பாலாஜி இவங்களை போன்றவர்கள் எல்லாத்தையும் வந்து சட்டம் தன் கடமையை செய்யுது.
ம்.
அதுக்கு நாங்க என்ன பண்ணோம்? நாங்க அரசியல்வாதி இல்லையா?
சரி.
அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து உண்மையும் நேர்மையும் எங்களுடைய பாரத பிரதமர் கரைபடாத உள்ளத்துக்கு சொந்தக்காரர் அவருடைய வழியில நாங்க வந்து இன்னைக்கு ஆட்சி அமைச்சு பாரதத்துல தமிழகத்திலே ஆட்சி அமைக்க போறோம்.
புரியுது.
நேர்மையா ஆட்சி அமைக்க
21லயும் இதே கூட்டணியோட தான் இருந்தீங்க.
போறோம்.
26லயும் இதுலேயே தான் இருக்கீங்க. எப்படி வெற்றி பெறுவீங்க?
எந்த கூட்டணியில நாங்க 21?
21ல அதிமுக பாஜக கூட்டணி தானே இருந்தீங்க.
ஆமா ஆமா.
ம்.
சின்ன வயசுல நீங்க பால் குடிக்கிறீங்க, 10 வயசான சோறு சாப்பிடலையா?
சரி.
அப்போ இப்போ 21 கூட்டணியில ஒரு சின்ன சின்ன இதுகள் நடந்திருக்கும். அதை சரி செஞ்சு 26ல நிற்கிறோம், வெற்றி பெறுவோம்.
சரி. ம்.
இதுதான், அதில் ஒன்றும் சிம்பிள் லாஜிக் தான்.
ம்.
இதுல என்ன இதுல எந்த வெற்றி கூட்டணி சார்?
சார், அவங்க வெற்றி கூட்டணியா இருக்காங்க சார். திமுக கூட்டணி வெற்றி கூட்டணியா இருக்கு.
நீங்க
தொடர்ந்து நீங்க பார்த்திருப்பீங்க, 40 எம்பி தொகுதிகள்லயும் ஒருத்தர் கூட ஜெயிக்க விடாம ஜெயிச்சாங்க சார்.
சார் 40 எம்பி தொகுதிகளில் நீங்க வெற்றி பெற்றீங்க.
ம்.
ஆனா ஆட்சி அமைச்சது பாரதிய ஜனதா கட்சி.
தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட வாங்கலன்றதே நீங்க நினைவு வச்சுக்கணும்ல.
தமிழ்நாட்டில் நீங்க வெற்றி பெற்றீங்க.
ம்.
ஆனா ஆட்சி அமைத்தது பாரதிய ஜனதா கட்சி.
தொங்கு பாராளுமன்றம் தானே சார்.
பாரத தேசத்துல நீங்க இல்ல நீங்க 40 எம்பியை வச்சு ஏதாச்சும் ஒரு விளக்கு நீங்க நீட்டை வந்து வேண்டான்னு சொன்னீங்களா?
தொங்கு பெரும்பான்மையா வந்தது போல பேசுறீங்களே. ம்.
வக்போர்டுக்கு இப்போ தானே வக்போர்டுக்கு நீங்க வந்து நிறைவேற்றிருக்கோம் நாங்க.
சரி
ஏன் நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏன் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணல? ஏன் நீங்க லீகலா போகல?
சார், இப்போ லீகலா போய் வென்றெடுத்திருக்காங்க சார் வக்ஃப் போர்டு சட்ட திருத்தத்தை.
என்ன வென்று எடுத்தீங்க?
ம்.
என்ன வென்று எடுத்தீங்க?
உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை போட்டாச்சு.
பாராளுமன்ற சார் இடைக்கால தடைங்கிறது வேற சார்.
ம்.
பாராளுமன்றத்தில் நிறைவேற்றணும்ல சார்.
ம்.
இங்க பாருங்க, ஒரு சொத்தை வந்து ஒரு பணக்காரன் ஒரு 10-50 பேர் வச்சு இந்த சொத்துக்களை பல லட்சம் லட்சக்கணக்கான ஏக்கர்களை அவன் அவன் அனுபவிச்சுட்டு இருக்கிறான்.
ம். சரி
இந்த சொத்துக்கள்லாம் ஏழைகளுக்கு போகணும்னு தான் நாங்கள் வக்ஃப் போர்டு சட்டத்தை நாங்கள் திருத்தம் கொண்டு வரோம்.
சரி, நைட்டு 2 மணிக்கு.
சரி, எத்தனை மணி ஆனால் காலையிலேருந்து நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, நைட்டு வரைக்கும் நீங்கள் பாராளுமன்றம் எல்லாம் உட்காந்து தானே இருக்கீங்க.
ம். ம்.
எல்லாம் தூங்கிட்டீங்களா பாராளுமன்றத்தில்?
ம்.
2 மணி ஆனவுடனே தூங்கலை, காலையிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி.
ஆமாம், டைம் போய்கிட்டே இருக்கு. 2 மணிக்கு நைட்டு 2 மணிக்கு நாங்கள் நிறைவேற்றணும்னா 2 மணிக்கு நீங்களும் இருக்கீங்களே, நீங்கள் ஓடலையே வெளியே.
ம்.
அதில் என்ன தவறு இருக்கு சார்? நல்ல சட்டத்தை நிறைவேற்றுறதுல என்ன தவறு இருக்கு?
ம்.
சட்ட திருத்தங்கள் தேவை. அதாவது டாக்டர் அம்பேத்கர், பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அன்னைக்கு எழுதும் போதே நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் இந்த தேசத்துல மக்கள் கூட கூட சட்ட திருத்தங்கள் தேவை.
ம்.
அது ஒன்றும் தவறே இல்லை. ஆமா, இதுல என்ன தவறு இருக்கு
மாநில சுயாட்சிக்கு எதிராக வந்து பாரதிய ஜனதா பல விஷயங்கள்ல தமிழ் மாநிலத்தை, தமிழ்நாட்டை வந்து ஒடுக்குது, அதனால மாநில சுயாட்சி நாங்கள் பேசுவோம்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் தொடர்ந்து ஒரு 3-4 நாட்களாக பேசிட்டு இருக்காரு. அமித்ஷா இல்லை வேற எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
சார்? நாங்க என்ன சொல்றோம்னா, இது கருணாநிதி ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதியோட திமுகவோட இடம் இல்லை தமிழ்நாடு.
ம்.
பட்டா போட்ட இடம் இல்லை. நீங்க ஒன்றும் ஒரு 10 மாசம் கழிச்சிங்கன்னா நீங்க கீழே இறங்கிடணும்.
அமித்ஷாவோட இடமா? ம்.
ஓகேவா? ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்ற வாதம் வந்து தவறு.
ம்.
தமிழ்நாட்டினுடைய இந்த நல்லாட்சியை வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி போராடுறோம்.
ம்.
இந்த தமிழ் தேசத்தினுடைய மாநில சுயாட்சியை உங்களை நாங்கள் தடுக்கலை.
ம்.
நீங்க என்ன பண்ணுனீங்க?
ம்.
நீங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நேரங்களிலையும் எல்லாத்தையும் கொடுக்கப்பட்டிருக்கு நிதியெல்லாம்.
சரி.
அதுக்கு ஒரு வெள்ளரிக்கை நீங்க கொடுக்கல.
ம்.
சார்?
பேரிடருக்கு நீங்க நிதி கொடுத்துட்டீங்களா?
நீங்க பேரிடர் வந்த உடனே தண்ணி அடிச்சுட்டு போச்சுன்னா ரோடு சரியில்லைன்னா பக்கத்துல காவாய நாங்க வீட்டுக்காரனே சரி பண்ணியிருக்கோம்.
சரி
நீங்க எந்த ரோடு போட்டீங்க, எத்தனை அடி போட்டீங்க, எத்தனை கிலோமீட்டர் போட்டீங்கன்னு எங்களுக்கு ஒரு கணக்கு கொடுங்க
சார், தேசிய பேரிடர் மையம் வந்து ஆய்வு பண்ணிட்டு போயிட்டாங்க சார், இவ்வளவு நிதி கொடுக்கணும்னு.
சார். ஆய்வு பண்ணிட்டு நாங்க கொடுத்துருக்கோம்ல, நாங்க கொடுத்துருக்கோம் சார்.
கொடுக்கலையே சார் நீங்க. ம்.
நீங்க மாநில தேசிய ஜிஎஸ்டி இருக்கு, மாநில ஜிஎஸ்டி இருக்கு, அதை வாங்குறீங்கல்ல, அந்த ஜிஎஸ்டி எங்க கொண்டு போடுறீங்க நீங்க?
சரி. ம்.
மாநிலத்தில் ஒரு ஜிஎஸ்டி உங்களுக்கு கொடுக்குறோம்ல, அந்த ஜிஎஸ்டியோட பணம் எங்க சார்?
சரி. ம்.
இப்போ நீங்க இங்க பாருங்க, எங்களுடைய பாரத பிரதமர் வந்து கிட்டத்தட்ட 13 ஆண்டு குஜராத் ஆண்டார், 10 ஆண்டுக்கு மேல இந்த தேசத்தை ஆண்டுகிட்டு இருக்காரு.
ம். சரி.
எங்கேயாச்சும் ஒரு 2 சென்ட் இடம் நாங்க கவர்மெண்ட் காசை வச்சு நாங்க இதுல கொள்ளையடிச்சு வாங்கினோம்னு ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு இதை கொடுங்க நீங்க.
ம். திமுக
ஒரு சின்ன இடம், ஒரு சின்ன ஊழல் பண்ணிட்டாரு, சின்ன ஒரு 2 சென்ட், 1 சென்ட், அரை சென்ட் சொல்லுங்க சார். நீங்க நாங்க
தேர்தல் பத்திரங்கள்ல பாஜக எவ்வளவு பண்ணுச்சுன்றதை நம்ம பார்த்தோம்.
என்னப்பா தேர்தல் பண்ணுங்க என்ன பண்ணுச்சு?
தேர்தல் பத்திரங்கள்ல.
மோடி ஐயா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாரா?
ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன், மோடி ஐயா அந்த பணத்தை வச்சு பத்திரத்தை வச்சு வீட்டுக்கு எடுத்து போயிட்டாரா? இல்லைன்னா அவர் பெரிய மாளிகை வாங்கிட்டாரா?
சரி.
இல்லைன்னா ஒரு தேசத்தை வாங்கிட்டாரா? இல்லைன்னா ஒரு நம்ம இது ஒரு சின்ன சின்ன கண்ட்ரியில போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாரா? ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர் லிஸ்ட் எடுங்க நீங்க. இந்த மாதிரி பிரதமர் இந்த தேசத்துக்கு கிடைச்சிருக்கு, நீங்களாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
ம்.
ஆமா, இத மாதிரி பிரதமர் இனி வாழ்க்கையில இந்த தேசத்துல கிடைக்கவே கிடைக்காது
இல்ல, நாட்டிலே ரெண்டே பேர் தான் வாழுறாங்க, அதானி அம்பானி தான் வாழுறாங்க, மோடியோட துணையோடு வாழுறாங்கன்னு பல பேர் விமர்சிச்சதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்கல்ல.
சார். ஒரு பாரத தேசத்துல அவங்க ஒரு பிசினஸ் மேன் சார்.
ம்.
எப்ப பார்த்தாலும் அதானி அம்பானி அதானி அம்பானி. இங்க பாருங்க, இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும்போது வேலை செஞ்சுட்டு இருக்கு. இந்த மக்கள் வந்து எப்பவுமே நல்லாட்சி இல்லைன்னா தூக்கி போடுவாங்க.
சரி.
அப்ப அதானி அம்பானி எங்க போவாங்க? அதானி அம்பானி எங்க சார் போவாங்க? தப்பு பண்ணா நிரவ் மோடி மாதிரி போவாங்க. போவாங்களா இல்லையா?
ம்.
அதை யோசிச்சுக்கோங்க. நாங்க வந்து கரைபடாத உள்ளத்துக்கு சொந்தக்காரர் எங்க பிரதமர்.
சரி. ம்.
நாங்க எப்பவும் ஸ்ட்ரெயிட்டா இந்த தேசத்திற்கு இந்த மக்களுக்காக வாழக்கூடியவர்கள்
புரியுது. தமிழ்நாட்டில் டெல்லியிலேருந்து வந்தால் கெட் அவுட்டுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இன்னொன்று, நாங்கள் எப்போவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருப்போம்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. கூடவே சொல்லியிருக்காரு, நீட் தேர்வுக்கு விலக்கு தருவோம் என்று அமித்ஷாவால் சொல்ல முடியுமா? இந்திய வந்து திணிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்ல முடியுமா? அப்படின்னு டீலிமிட்டேஷனால தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம் குறையும்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்ல முடியுமா? அப்படின்னு பல கேள்விகளை வந்து அடக்கியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
சார். நீங்க ஆரம்பத்துல டீலிமிட்டேஷன் வந்து மக்கள் தொகை எவ்வளவுக்கு அதிகரிப்பு, ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு இத்தனை லட்ச வாக்குகள், அதுக்கு அதிகமா இருந்தா தொகுதி பிரிப்பது வந்து சட்டத்துல இடம் இருக்கு.
சரி.
அது பிரகாரம் தான் அவங்க அறிக்கை எடுக்கிறாங்க. எது எங்களுடைய சொந்த அறிக்கையெல்லாம் இல்லை.
ம்.
நீட் தேர்வுக்கு விளக்கம் தரணும் நாங்க ஏன் சொல்லணும்? நீட் தேர்வு இந்தியா ஃபுல்லா கொண்டு வரோம். ஏழை எளிய மக்கள், சாந்து பூசுறவன், கூட்டுறவன், கக்கூஸ் கழுகுறவன், உங்களுக்கு வந்து சாந்து பூசுறவன் எல்லாவனுமே டாக்டர் ஆகணும். ஏழை எளிய மக்கள் டாக்டர் ஆகணும். நீ 12ஆம் கிளாஸ் படிச்சு நீ நீட் எழுதுறதுக்கு உனக்கு என்ன, உனக்கு அப்படி என்ன கஷ்டம்?
ம்.
நீட் எழுதுனா ஃப்ரீ தானே சார்.
சரி.
மார்க் எடுத்தீங்கன்னா நீங்களும் டாக்டர் படிக்கலாம், நானும் டாக்டர் படிக்கலாம். 5000 10,000 ரூபாய் ஃபீஸ் கட்டி உங்களால் படிக்க முடியலையா?
ம்.
அதுல என்ன தவறு இருக்கு? தேசத்தை நல்லா கொண்டு வரணும், நீட் தேர்வை கொண்டு வரணும். நீங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க நீட் தேர்வை உள்ள நுழைய விட மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, நீட் தேர்வு இல்லாம இருக்கா?
ம்.
தமிழகத்தில் இல்லாம இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து தனி நாடா நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் தேசத்தை பிரிக்காது.
இல்லை, அப்படிலாம் யாரும் நினைக்கலையே சார்.
கலைஞர் கருணாநிதி அவர்களும் அவர் ஸ்டாலின் குடும்பம் அவர்களும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, தமிழ்நாடு எங்க நாடு, உங்களை எப்படி நீங்க வரவிடாமாக்கலாம்? ஒரு தேசத்தினுடைய பிரதமரை கோகேட்டுன்னு எப்படி நீங்க பேசலாம் சார்? ஒரு தேச பிரதமர் எங்க நாடு சார், இது பாரத தேசம் சார், இது இந்தியா சார்.
பிரதமர் அப்படிலாம் எதுவும் விமர்சிக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டத்திட்டங்கள் இருக்கா?
தவறு. பிரதமரை வந்து நீங்க இங்க பாருங்க, நீங்க இப்படி படுத்துக்கிட்டு தூக்குற மாதிரி சார்.
ம். இல்லை, பிரதமர் தானே, அதிபர் இல்லைல்ல?
இங்க பாருங்க, நாங்க இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களை ஏதாச்சும் ஒரு தவறுதலா எங்களுடைய வார்த்தைகள் வருதா
ம். சார், பால்டாயில் பாபுன்னு சொல்லிட்டு விமர்சித்தவர் சார் அண்ணாமலை.
சார்? இங்க பாருங்க, அவரை பேசும்போது அவர் என்னென்ன பேசினாங்க தெரியுமா?
ம். சரி.
அவரை நீங்க பந்து எரிஞ்சிங்கன்னா திருப்பி வரும். அதை கொஞ்சம் யோசித்து பேசணும்.
சரி.
இப்போ நாங்க பேசுறோம்ல, நாங்க உங்க எங்களுடைய தலைமை சொன்ன மாதிரி நாங்க ஒரு நியாயமாகவும் நேர்மையாகவும் பேசுறோம்ல.
ம்.
இன்னைக்கு நம்ம தமிழக முதலமைச்சர், தமிழகம் நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், அது என்னுடைய முதலமைச்சர் தான்.
சரி. ம்.
நான் உங்களுடைய குறைகளை தான் சொல்றேனோ தவிர உங்களை நான் திட்ட வரல, எனக்கு அது வேலை இல்லை.
சரி. சரி.
நீங்க பாரத பிரதமரை திட்டக்கூடாது.
ம்.
இந்த பாரத தேசத்துல அவர் இருக்காரு.
ம்.
நீங்க இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறுபான்மை மக்களை நீங்க எடுத்து பாருங்க, வாட்ஸ்அப்ல இருந்து, இன்ஸ்டாகிராம்ல இருந்து, ஃபேஸ்புக்ல இருந்து பாருங்க, எல்லா சிறுபான்மை மக்களும் முக்காவாசி வேறு 80-90% நம்ம நாட்டு பிரதமரை திட்டுறீங்க.
ம்.
ஏன் திட்டுறீங்க?
ம்.
நீங்க ஓட்டு போடுற உரிமை உனக்கு இருக்கு, நீ போடு, போடாம கூட போ.
சரி.
எங்களுடைய பாரத பிரதமரை திட்டக்கூடாது.
ம்.
நீ இந்த பாரத தேசத்துல தானே வாழ்ற, அப்புறம் என்ன எங்களை குறை சொல்லிட்டு இருக்க?
சரி.
பாரதிய ஜனதா கட்சி, இந்து கட்சி, இந்து தேசம் அவங்க சொல்றாங்க, இது வந்து அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு எப்படி நீ பாரதிய ஜனதா கட்சியை விமர்சிக்கலாம்? அது தவறு தானே?
ம். ஜனநாயக நாட்டில் யாரும் யாரையும் விமர்சிக்கலாம் சார்.
தவறு தானே சார்?
அது ம்.
சார் விமர்சிக்கிறது வேற, பேசுறது வேற.
ம். இல்லை, ரெண்டும் ஒன்று தானே சார்?
இல்லை இல்லை, விமர்சிக்கிறது அதாவது பேச்சில் வந்து விமர்சனம் வந்து வேற, கெட்ட வார்த்தைகள் பேச்சுகள் வேற.
சரி. ம்.
நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேஸ்புக்கெல்லாம் ஓப்பன் பண்ணி பாருங்க, எத்தனை சிறுபான்மை மக்கள் வந்து நம்ம நாட்டு பிரதமர் அவன் இந்த நாட்டில் தான் வாழ்றான், இந்த தேசத்துல தான் வாழ்றான், நம்ம பிரதமரே திட்டுறான்.
ம். சரி. ம்.
அது தவறா தவறு இல்லையா?
ம்.
சரி.
அரசியலா பேசுங்க, என்ன தவறு பண்ணாருன்னு பேசுங்க, அவர் என்ன ஊழல் பண்ணாருன்னு பேசுங்க, அதை கொண்டு வாங்க களத்துக்கு, மக்களுக்கு தெரிவிங்க.
ம்.
ஏன் போய் பேசுறீங்க?
ம்.
நீங்க சன் டிவி டிபேட்ல பாத்தீங்கன்னா, சன் நியூஸ் பாத்தீங்கன்னா 7 மணிக்கு ஒரு 6 பேர் உட்காந்துக்கிறான், தப்பு தப்பா பேசுறான்.
ம். சரி.
நீயே இப்படி பேசுறனா, இந்த 6 பேரும் இப்படி பேசுறனா, குணசேகரன் ஒரு நெறியாளர், அவங்க பேசும்போது கட் பண்ணிடுற, உங்க ஆளு பேசும்போது பேச விட்டுக்கிட்டே இருக்கிற.
ம்.
நீ ஏன் இப்படி பேசுறனா, ஒரு பாரத பிரதமர், அவர்கிட்ட எத்தனை ஐஏஎஸ், எத்தனை ஐபிஎஸ், எத்தனை பேர் உங்களுக்கு உதவியாளர்கள், இவங்களெல்லாம் வச்சு ஒரு ஆளக்கூடியவர் உன்னை விட அறிவாளியா இருப்பார்ல.
ம்.
நீ பேசுறதுனால நாங்க வந்து கம்மியாயிடுறோமா?
இல்ல, ஒரு எதிர்க்கட்சி வேற எப்படி செயல்படணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், எதிர்கட்சி தப்பு பண்ணாதான் செயல்படணும். எதிர்கட்சி நான் மக்களுக்கு தப்பு பண்ணாதான் சார் செயல்படணும். நான் மக்களுக்கு தவறு பண்ணேன்னா சுட்டி காட்டணும்.
ம்.
அதை விட்டுட்டு தனிப்பட்ட முறையில் பேசக்கூடாது, அது தவறு.
ம். புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.